எங்கள் குலதெய்வம் கேப்டன் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்காக அப்படின்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு தான் இந்த பதிவு.
இன்னொரு கட்சிக்கு மத்திய அமைச்சர் பதவி தரணும், டிமாண்ட் வச்சது, மத்திய அமைச்சர் பதவி தரணும்.
ஆ.
அந்த கட்சியோட தலைவர் நல்ல மனுஷன், இப்போ இல்லைன்னு வச்சுக்கோங்க,
ம். ஆ.
மத்திய அமைச்சர் பதவி தரணும். இல்லைன்னா மத்திய அமைச்சர் பதவி வச்சு என்ன சம்பாதிக்கிறாரோ 5 ஆண்டுகளில் அதை நீங்கள் தரணும்.
ஆஹா.
ராஜ்யசபா எம்பி தரணும் என் தம்பிக்கு அப்படின்னு சொல்லி டிமாண்டு.
புரிஞ்சிருச்சு. ஆ.
அதுக்கு தான் அந்த மாநாடெல்லாம் போட்டு பிரம்மாண்டத்தை காட்டுறது, தரணும்.
ஆ.
இது தரலன்னா இங்கே அதாவது
ம்.
சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு தான் இந்த பதிவு. அண்ணா, உங்களை உண்மையிலே நான் சொல்கிறேன், நீங்கள் பேசி பேசி தான் கட்சியை வளர்க்குறீங்களோ தவிர ஒரு மைக்கு உங்களோட ஸ்பீச் இல்லைன்னு வச்சிங்களேன், இந்த கட்சி உண்மையிலே வளராது. உங்களுடைய பேச்சு தந்திரத்தால் தான் அந்த கட்சியை வந்து நீங்கள் வளர்த்துனுங்கிறீங்கன்னு நான் சொல்லுவேன். இப்போது எங்களுடைய கட்சிக்காரர்களோ எங்களுடைய நிர்வாகிகளோ அடிமட்ட தொண்டர்களோ மற்ற கட்சிகளை பற்றி இதுவரைக்கும் விமர்சனம் செய்வதோ இல்லை வந்து தவறாக தரைக்குறைவாக பேசுகிறதோ கிடையாது. இதுவரைக்கும் இல்லை, இதுக்கு மேலேயும் பேச மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் எல்லாமே வந்து கேப்டனுடைய வளர்ப்பு, நாங்கள் அப்படி தான் இருப்போம். இம்மாநாடு நடந்து முடிஞ்சிச்சோ முடிஞ்சிச்சு, கதறீங்கப்பா எல்லாரும். எதுக்கு கதறீங்கன்னே எனக்கு தெரியல. மாநாடு முடிஞ்ச பின்னாடி அதுக்கு பின்னாடி தான் இந்த கதறல் சத்தம், ஊடகங்கள் சில ஊடகங்கள் போடுற பதிவு அதிகமானது வந்து இந்த மாநாடு முடிஞ்ச பின்னாடி தான். மறுபடியும் இவங்க எதிர்கட்சி ஆயிடுவாங்களா, இல்லை ஜெயிச்சு திரும்பவும் 29 எம்எல்ஏ உள்ளே போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமும் ஒரு பயமும் உங்களுக்கு தான் இருக்குது. கூட்டணியை பற்றி பதட்டமோ பயமோ எங்களுக்கு இல்லை, சரிங்களா? சாட்டை அண்ணன் வந்து ரொம்ப பேசியிருக்காரு. வேண்டாம் அண்ணன், இந்த மாதிரி பேசுறது தவறு. நீங்களும் ஒரு கட்சியில் இருக்கீங்க. எங்கள் கேப்டன் வந்து எவ்வளோ உழைச்சி சம்பாரித்த பணத்துலேருந்து எவ்வளோ பேருக்கு வந்து மருத்துவ உதவி செய்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைகளுக்கு வந்து டெபாசிட் பண்ணியிருக்கிறாரு. நிறைய பேருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பிளாக்லேருந்து ஒயிட்டில் எடுத்துகிட்டு போயிருக்காரு. எங்கள் கேப்டன் பண்ண உதவியை சொல்ல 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 எனக்கு நாளே பத்தாது. அந்த அளவுக்கு வந்து அவர் உதவி செய்திருக்கிறாரு. உதவி செய்து மக்களை வந்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சு அவர் கட்சியை வளர்த்துருக்கிறாரு. பேசி கட்சியை வளர்க்க கிடையாது. நீங்கள் சொல்லுங்க, இது வரலிக்கும் உங்கள் பாக்கெட்லேருந்து சொந்த பணத்தை எடுத்து எத்தனை பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறீங்க, எத்தனை பேருடைய வாழ்க்கையை மாற்றிருக்கிறீங்க, எவ்வளோ மருத்துவ உதவி பண்ணியிருக்கீங்க? இருந்தால் வீடியோ போடுங்க. உண்மையிலே நான் தலை வணங்குறேன். இல்லை எத்தனை பேரை வந்து அரசியலில் வந்து நீங்கள் வந்து எம்எல்ஏவாக உருவாக்கி மக்களுக்கு சேவை பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். இல்லை கவுன்சிலராக எத்தனை பேரை உருவாக்கி சேவை பண்ணியிருக்கீங்க? உங்களுடைய சேவைகள் இருந்தால் எங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புங்க. ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் எல்லாத்துலேயுமே போடுங்க, நாங்கள் பார்க்குறோம். ஆனால் நாங்கள் எங்கள் கேப்டனும் எங்கள் அண்ணியார் செய்கிற உதவியை நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசி இது பண்ணுறது ரொம்ப தவறு. இதை தான் நான் சொல்லுவேன். வேண்டாம், இதோட நிறுத்திக்கோங்க.
ஒரு ஒரு யூடியூப் சேனல்களுக்கும் சரி, மற்ற ஊடகங்களுக்கும் சரி, நமக்கு எங்களுடைய தேமுதிகவை பற்றி விமர்சனம் பண்ணுறத நிறுத்திக்கோங்க. உங்களை எல்லாரையுமே நான் வன்மையாக கண்டிக்கிறேன் இந்த வீடியோ மூலிமா. வேண்டாம், இதோட நிறுத்திக்கோங்க. நாங்கள் பதட்டமாக நாங்கள் கூட்டணி பேசலை, பொறுமையாக நின்று நிதானித்து ஆலோசித்து எங்கள் அண்ணியார் சொல்லுவாங்க. சொன்ன பின்னாடி எல்லாமே வந்து நாங்கள் அடிமட்ட தொண்டர்கள்லேருந்து நாங்கள் எல்லாமே அந்த கட்சி வளர்ச்சிக்காக உழைக்குவோம். ஏன் உழைக்குவோம் அப்படின்னா, மக்கள் வந்து எங்கள் அண்ணியாரும் சரி, விஜய் பிரபாகரன் அவங்க இரண்டு பேருமே சொன்ன விஷயம் என்னன்னா, மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக தான் அவங்க வந்து ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ தவிர, அதிலேருந்து சம்பாரிச்சு எடுத்துன்னு போய் தின்னணுன்றதுக்காகலாம் வந்து கட்சிக்கு வரலை, கட்சியவும் வளர்க்கல. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க வந்தாங்கன்னா மக்கள் தான் பயனடைவாங்க. மக்களுக்கு நல்லது ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, கொடுத்தா தானே தெரியும். கொடுத்து பாருங்க, எவ்வளோ நல்லது நடக்குது அப்படின்றத பாருங்க நீங்கள். அதை விட்டுட்டு நான் ஒரு மைக் இருந்தால் போதும், ஒரு செவுரு 4 செவுரு இருந்தால் போதும்னு சொல்லிட்டு உட்காந்து பேசுகிறீங்க பாருங்க, அதெல்லாம் நிறுத்திக்கோங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். இதோட வந்து உங்களுடைய விமர்சனத்தை நிறுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.
கர்ஜிக்கும் சிங்கமடா, குணத்தில தங்கமடா, அண்ணன் என்றும் ஏழைகளின் மன்னனடா, ஆசி வழங்கும் கலியுக கடவுளடா.